மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. திரு பூபதி இறைவனின் பேரருள் பெற்றவர், இளகிய மனதுக்காரர், நவகிரக ஆலய கும்பாபிஷேகம் பல கண்டவர், அன்னதான பிரபு என்ற அடைமொழிக்கு உரித்தானவர், எண்ணமெல்லாம் அன்னம் போட வேண்டும் என்ற உள்ளம் கொண்டவர். இவர் போகாத ஆலயம் இல்லை, சொல்லாத புராணங்கள் இல்லை. பசியென்று வந்தோருக்கு ருசியான உணவு தந்தவர். நூற்றுக்கணக்கான கோவில்களுக்கு ஆலய திருப்பணிகள் செய்து கொடுத்த தெய்வீக தொண்டன். கடந்த 30 ஆண்டுகளாக ஜோதிட மாநாட்டிற்கு ஜோதிடர்களுக்கு வளர்ச்சிக்கும் உத்வேகத்திற்கும் அன்னதானம் வழங்கிய கொடை வள்ளல். கருணை என்ற சொல்லின் முழு அர்த்தத்தையும் உணர்த்தியவர். கடவுளை புகழ் பாடுவதை மூச்சாக கொண்டவர். எட்டு திக்கும் வெற்றிக்கொடி நாட்டியவர். சேவை செய்தே சிறப்பு பெற்றவர். நவகிரகங்களின் அனுகிரகம் பெற்றவர். இப்படி மகத்தான சேவை செய்து கொண்டிருக்கும் திரு பூபதி ஐயா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்து சிறப்பிக்கப்படுகிறது.